புகாரியில 5961வது ஹதீஸுங்க. கிதாபுல் லிபாஸ் என்கிற கிதாபில பாபு மல்லம் யதுகுல் பைத்தன் ஃபீஹி சூரத்துன் என்கிற அந்த அத்தியாயத்தில ஒரு ஹதீஸ் என்னது? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆயிஷா பீவி ரலியல்லாஹு அன்ஹாவுடைய வீட்டிற்கு போறாங்க. போகும்போது அங்க பார்க்கறாங்க ஒரு கர்ட்டன், உருவப்படங்கள் எல்லாம் உள்ள ஒரு கர்ட்டன் அங்கே தொங்குகிறது. உடனே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாசல்லே நிக்கிறாங்க. காம அலல் பாப், வாசல்லே நிக்கிறாங்க, வீட்டுக்குள்ள போகல. ஃபலம் யதுகுல், நபிகள் நாயகம் வீட்டிற்குள்ளே போகவில்லை. உடனே ஆயிஷா பீவி ரலியல்லாஹு அன்ஹாவுக்கு புரிஞ்சிட்டு ஏதோ பிரச்சனைகள், ரசூலுல்லாஹ்வுக்கு பிடிக்காத ஏதோ நடந்திருக்கிறது என்று விளங்கிக் கொண்ட சையதத்துனா ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க சொல்றாங்க, யா ரசூலல்லாஹ், தான் பாயிண்ட், நல்லா கவனிங்க. யா ரசூலல்லாஹ் அதூபு இலல்லாஹி வ இலா ரசூலிஹி. எப்படி? அதூபு இலல்லாஹி வ இலா ரசூலிஹி, நபியே நான் அல்லாஹ்விடத்திலும் தௌபா செய்கிறேன், அல்லாஹ்வுடைய தூதரிடத்திலும் தௌபா செய்கிறேன். தௌபாவை ஏற்றுக்கொள்ள யாருங்க? அல்லாஹ் தானே ஏற்றுக்கொள்வான். ஆனா ஆயிஷா பி இப்படி சொல்றாங்க, அதூபு இலல்லாஹி வ இலா ரசூலிஹி, நான் அல்லாஹ்விடத்திலும் தௌபா செய்கிறேன், வ இலா ரசூலிஹி, அல்லாஹ்வுடைய தூதரிடத்திலும் தௌபா செய்கிறேன். மாதா அக்னபுத்து, நான் என்ன பாவம் செய்தேன் நபியே என்று ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா கேட்கிறான். அப்ப ஆயிஷா பீவிக்கு அமை யக்ஃபிருல் துனூப இல்லல்லாஹ் என்ற ஆயத்து தெரியாதா? சரி, ஆயிஷா பீவி தான் தெரியாம செஞ்சாங்கன்னு வச்சா கூட நபிகள் நாயகத்திற்கு தெரியாதா அமை யக்ஃபிருல் துனூப இல்லல்லாஹ் என்பது? இப்ப அவங்க திருத்தி இருக்கணுமே. இப்ப நாம கேட்கிறோம், அந்த கஃபாருல் ஹத்தாயா என்று சொன்னதற்காக வேண்டி அதை மௌலூதில் ஓதக்கூடிய மக்களை முஷ்ரிக் என்றும் காஃபிர் என்றும் ஒட்டுமொத்த முஸ்லிம் சமுதாயத்தை காபிராக்கக்கூடிய என் அருமை வஹாபி சகோதரர்களே, நீங்கள் நெஞ்சில் கை வைத்து சிந்தியுங்கள். நீங்கள் யாரை காபிராக்குகிறீர்கள்? நீங்கள் யாரை முஷ்ரிக்காக்குகிறீர்கள்? எங்களை முஷ்ரிக்காக்கினா கூட பிரச்சனை இல்லை. ஆனால் தௌஹீதை இந்த உலகத்தில் கற்றுக் கொடுப்பது அதற்காக வேண்டி வந்த சையதுனா முஹம்மது ரசூலுல்லாஹி அவர்களை நீங்கள் முஷ்ரிக்காக்குகிறீர்கள் மறைமுகமாக. அது எவ்வளவு பெரிய கொடுமை! ரசூலுல்லாஹ்விடமிருந்து பாடம் கற்ற சையதுனா ஆயிஷா பீவி ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை நீங்கள் முஷ்ரிக்காக்குகிறீர்கள். உங்களுடைய போக்கு ஆபத்தான போக்கு, உங்களுடைய நடவடிக்கை மிக அபத்தமான நடவடிக்கை, உங்களுடைய செயல்பாடுகள் உங்களை நரகத்தின் பக்கம் கொண்டு செல்லக்கூடியவைகள். அதனால் உடனடியாக தௌபா செய்து மீண்டு கொள்ளுங்கள்.